Welcome to Kumar Motor Works. நம்ம பட்டறை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் திருச்செங்கோட்டில் சேலம் ரோட்டில் ஹெச்பி பெட்ரோல் பங்க்கு பின்னாடி இருக்குது. சேலம் ரோடு ஸ்டார்டிங்கில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் பின்னாடி இருக்குது. நம்ம வந்துட்டு open well, borewell motor, compressor, air foot valve எல்லாமே நம்ம வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அது நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் உங்களுக்கு பார்சல் வச்சு விட்ருவாங்க. இது வரையும் வீடியோலாம் பாருங்கள். எல்லாம் திருவண்ணாமலைக்கு, சென்னைக்கு எல்லா ஊருக்குமே அனுப்பிவிட்ருக்கோம். இந்த பக்கம் நாமக்கல், அப்புறம் சேலம், வாழப்பாடி எல்லா சைடும் அனுப்பிவிட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. புது மோட்டர் வேணும்னாலும் கேளுங்க, சர்வீஸ்னாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து போர்வெல் பார்க்க போகிறோம். இப்போ ஓப்பன் வெல் கம்ப்ரஸர் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து சிங்கிள் பேஸ் போர்வெல் மோட்டர் பார்க்க போகிறோம். சிங்கிள் பேஸ் போர் மோட்டரில் வந்து இது வந்து 700 அடி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி நமக்கு கஸ்டமர் என்கிட்ட சிங்கிள் பேஸ் சர்வீஸ் தான்ப்பா இருக்குது, ஆனால் அதில் வந்து எனக்கு 700 அடிக்கு 600 அடிக்கு மேலே தான் தண்ணி, அதனால எனக்கு ஒரு 700 அடி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால இப்போ நம்ம வந்து 700 அடி வேலை செய்கிற மாதிரி டிசைனில் போட்டுட்ருக்குறோம், பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தான் வைண்டிங் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்செல்லாம் வைண்டிங்லாம் போட்டு கையெல்லாம் இது ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கேபிள் இங்கே ஜாயின் பண்ணோம். அதுக்கப்புறம் இது கொண்டு மேற்கொண்டு பம்பு மாட்டுறது, மோட்ரு எல்லாம் மாட்டி டெஸ்டிங் ஓட்டி பார்க்குறது எல்லாமே பார்க்கலாம்.
காயில் போட்டுருக்காங்க, வைண்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ வைண்டிங் போட்டதை பார்த்துருப்பீங்க. நம்ம 3 HP போர்ஸ் இப்போ ரெடி ஆகிட்டு இருந்தது. இப்போ அதை வைண்டிங் போட்டு முடிச்சு கேபிளாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ மாட்டிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள். இது வந்து நம்ம ஓனாக இங்கேயே தயார் பண்ணுறது. அதனால் நம்ம என்ன டிசைன் வேணுமோ, எப்படி தண்ணி ப்ரெஷர் எப்படி வருமோ அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரு பண்ணி போட்டு தருவோம்.
மோட்டர் வந்து இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஆச்சு, பம்பு மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணி நம்ம டெஸ்டிங் தொட்டியில் வந்து இப்போதைக்கு இறக்க போகிறோம். இப்போ வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக பம்பு ரெடியெல்லாம் பெண்டெல்லாம் போட்டு வச்சிருக்கு. மாட்டுக்கணும் பார்க்கலாம், டெஸ்டிங் மோட்டரில் பார்ப்போம் எத்தனை அடி வேலை செய்யுது எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு.
ரன் ஆகுது. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 15 ஆம்ஸ் இருக்குது கரெக்டாக. இப்போ வந்து டெப்த்து பார்க்கலாம். இப்போ டெப்த்து பார்த்தீங்கன்னா 600 அடி, சரியாக 600 அடி வேலை செய்யுது நம்மளது. சிங்கிள் பேஸ் மோட்ரு, 3 HP motor வந்து 600 அடிக்கு வேலை செய்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் சிங்கிள் பேஸில். தண்ணி பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லாக வர மாதிரி கேட்டிருந்தாங்க. சிங்கிள் பேஸில் 1.5 தண்ணி வர அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம வீடியோவில். இப்போ.